Welcome to Jeni Crime Cuts. மூணு மாச கை குழந்தையோட பிரைவேட் பார்ட்ஸ் கொடூரமா சிதைக்கப்பட்டிருக்கு. பாத்ரூம் டாய்லெட்ல அழுக்கு துணியில சுற்றப்பட்டிருந்த இன்னொரு குழந்தைக்கு என்னாச்சு? குழந்தைங்களோட அம்மா வெளியில போன அந்த சமயத்துல வீட்டுக்குள்ள என்ன நடந்தது? கில்லர் யாருன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. அக்டோபர் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கோவை சேரன் நகர் நாகப்பா காலனியை சேர்ந்தவங்க தான் பாஸ்கர் ஐஸ்வர்யா தம்பதிகள். இன்ஜினியரிங் படிச்ச பாஸ்கர் பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்றாங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் அழகான இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கு. அதுல ஒரு குழந்தை ஆண், இன்னொரு குழந்தை பெண். ஆண் குழந்தையோட பேரு ஆரியன், பெண் குழந்தையோட பேரு ஆரிகா ஸ்ரீ. குழந்தை பிறந்த ஒரு மாசம் மட்டும் ஐஸ்வர்யா மதுரையில இருக்கிற தன்னோட அம்மா வீட்டுல இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் ரெண்டு குழந்தையையும் தனி ஆளா இருந்து பாத்துக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தன்னோட அம்மா சாந்திய கோயம்புத்தூருக்கு கூட்டிட்டு வராங்க. சாந்தி தன்னோட மகள் ஐஸ்வர்யாவுக்கு ஹெல்ப்பா இருக்கிறனால ஐஸ்வர்யா எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம இருக்கிறாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் ரெண்டு குழந்தைங்களுக்கும் மூணாவது மாசம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த டைம்ல ஐஸ்வர்யாவோட தம்பி ஹரி தன்னோட அக்கா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த தன்னோட தம்பி கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண ஐஸ்வர்யா அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை நைட்டு எட்டரை மணிக்கு குழந்தைங்களுக்கு மருந்து வாங்குறதுக்காக மெடிக்கல் ஸ்டோருக்கு கிளம்புறாங்க. இப்போ வெளியில கிளம்புன ஐஸ்வர்யா தன்னோட தம்பியையும் தான் கூடவே கூட்டிட்டு போறாங்க. இந்த டைம்ல சாந்தி தன்னோட ரெண்டு பேர குழந்தைங்களையும் பார்த்துட்டு வீட்டுல தனியா இருக்கிறாங்க. இப்போ மெடிக்கல் ஸ்டோர்ல இருந்த ஐஸ்வர்யா ஆஃப் அன் அவர்லயே தன்னோட தம்பியை கூட்டிட்டு திரும்ப வீட்டுக்கு வராங்க. ஆனா வீடு உள் பக்கமா லாக் பண்ணப்பட்டிருக்கு. இதனால ஐஸ்வர்யா வீட்டு கதவை தட்டுறாங்க. ஆனா சாந்தி இன்னும் கதவை திறக்கல. ரொம்ப நேரம் கதவை தட்டி பார்த்த ஐஸ்வர்யா இந்த டைம்ல கொஞ்சம் பதற்றப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐஸ்வர்யாவோட தம்பி ஹரி தன்னோட அக்கா கிட்ட டென்ஷன் ஆகாதன்னு சொல்லிக்கிட்டே கதவை தட்டுறாங்க. ஆனா இப்பவும் சாந்தி கதவை திறக்கல. இதனால ஐஸ்வர்யா தன்னோட அம்மாவுக்கு கால் பண்றாங்க. கால் அட்டன் பண்ணி பேசின சாந்தி என்ன சொல்றாங்கன்னா, நான் இப்போ பாத்ரூம்ல இருக்கிறேன், கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்னு சொல்லி போன் காலை கட் பண்றாங்க. இந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் தான் ஐஸ்வர்யா நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. ஆனா இந்த நிம்மதி பெருமூச்சு கொஞ்ச நேரத்திலேயே மறைய போகுதுன்னு ஐஸ்வர்யாவுக்கு தெரியாது.
இப்போ அக்கா தம்பி ரெண்டு பேரும் வீட்டு வாசல் பக்கத்திலேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாங்க. சில நிமிஷத்துக்கு அப்புறம் சாந்தி கதவை ஓபன் பண்றாங்க. ஆனா கதவை ஓபன் பண்ணின சாந்தியோட ஃபேஸ்ல ஒருவித பதற்றம் இருந்திருக்கு. இதனால தன்னோட ரூம்க்கு வேகமா ஓடி போன ஐஸ்வர்யா பெட்ல இருந்த குழந்தைய பார்த்து அதிர்ச்சியில நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த பெட்ல படுத்திருந்த மூணு மாச கை குழந்தை ஆரியனோட பிரைவேட் பார்ட்ஸ் கத்தியால துண்டிக்கப்பட்ட நிலையில அந்த பெட்டே ரத்த வெள்ளத்துல இருந்திருக்கு. ஆரியனை பார்த்து கதறி அழுதுட்டு இருந்த கொஞ்ச நேரத்திலேயே தன்னோட மகள் ஆரிகா ஸ்ரீய தேடுறாங்க. ஆனா ஆரிகா ஸ்ரீ அந்த வீட்டு ரூம்ல இல்ல. இதனால மனசுல ஒருவித பதற்றத்தோட ஆரிகா ஸ்ரீய தேடும் போது அந்த குழந்தை அந்த வீட்டு பாத்ரூம்ல இருக்கிற டாய்லெட்ல அழுக்கு துணியால சுற்றப்பட்ட நிலையில கை, உடம்பு இப்படின்னு பல இடங்கள்ல காயத்தோட மயக்க நிலையில இருந்திருக்கு. தன்னோட ரெண்டு குழந்தைங்களோட கொடூரமான நிலைமைய பார்த்து ஷாக்கான ஐஸ்வர்யா தன்னோட அம்மாவை தேடுறாங்க. ஆனா இந்த டைம்ல சாந்தி அந்த வீட்டுல இல்லாம மாயமாகிட்டாங்க. இதுக்கப்புறமா ஐஸ்வர்யா தன்னோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் அழுதுகிட்டே சொல்றாங்க. நடந்த விஷயத்தை கேட்டு ஷாக்கான பாஸ்கர் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி துடியலூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ அவசர அவசரமா ரெண்டு குழந்தைங்களையும் காப்பாத்துறதுக்காக கோவையில இருக்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஆனா ஆரியனை செக் பண்ண டாக்டர் அந்த குழந்தை ஏற்கனவே இறந்து போயிட்டான்னு சொன்னதை கேட்டதும் ஐஸ்வர்யா கதறி துடிக்கிறாங்க. இந்த டைம்ல அந்த பெண் குழந்தைக்கு என்னாச்சுன்னு கேட்கும்போது டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஆரிகா ஸ்ரீயோட எலும்புல முறிவு ஏற்பட்டிருக்கு. ஆரிகா ஸ்ரீயோட கண்டிஷன் ரொம்பவே சீரியஸா இருக்கிறனால ஐசியூ வார்டுல வச்சுதான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இதனால அந்த கை குழந்தைய குப்புசாமி நாயுடு அப்படிங்கிற வேறொரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறாங்க. இதுக்கப்புறமா போலீஸ் ரெண்டு குழந்தையும் ஏன் இப்படி கொடூரமான நிலையில இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சாந்திய தேடுறாங்க. ஆனா சாந்தி எங்கேயும் கிடைக்கல. இதனால அந்த ஏரியால இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது சாந்தி அவசர அவசரமா அந்த வீட்டை விட்டு வெளியேறி வேற எங்கேயோ போற மாதிரி இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம வேற பகுதியில இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணும்போது சாந்தி டூ வீலர்ல போன நபர்கிட்ட லிப்ட் கேட்டு பைக்ல ஏறினது தெரிய வருது. இப்போ சாந்தியை இன்வெஸ்டிகேட் பண்ணினாதான் அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி நைட்டு அந்த வீட்ல என்ன நடந்தது அப்படிங்கிற எல்லா உண்மையும் தெரிய வரும். சோ போலீஸ் சாந்தியை தேடிட்டு இருந்த இந்த டைம்ல அந்த லேடியோட ஆக்டிவிட்டிஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஐஸ்வர்யா, பாஸ்கர் இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பல கேள்விகளை கேக்குறாங்க. இப்போ தன்னோட அத்தைய பத்தி பாஸ்கர் சொன்ன பதில கேட்டு போலீஸ் ஷாக் ஆகுறாங்க.
மதுரையை சேர்ந்த சாந்திக்கு வயசு நாற்பத்தி அஞ்சு. இந்த லேடியோட ஹஸ்பண்ட் மதுரை மதிச்சியம் போலீஸ் ஸ்டேஷன்ல சப் இன்ஸ்பெக்டரா ஒர்க் பண்றாங்க. பதினஞ்சு வருஷமா மனநலம் சரியில்லாத சாந்தி பல வருஷமா டேப்லெட் சாப்பிட்டு வர்றாங்க. சாந்தி இப்ப வீட்டை விட்டு மாயமானது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. ஆல்ரெடி பல தடவை இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில ஓடி போயிருக்காங்க. அப்படி வெளியில ஓடி போன சாந்தி ரெண்டு அல்லது மூணு நாளிலேயே திரும்ப வீட்டுக்கு வருவாங்க. பல நாட்கள் ஆகியும் திரும்ப வீட்டுக்கு வரலனா சாந்தியோட ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட தேட சொல்லுவாங்க. அப்படி தேடும் போது சாந்தி தன்னோட க்ளோஸ் ரிலேட்டிவ் வீட்ல தான் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இப்போ சாந்திய பத்தின சில டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணின போலீஸ் அந்த லேடிய தேடி தேடி ரெண்டு நாட்கள் கடந்து போயிருக்கு. கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை மதுரையில இருக்கிற க்ளோஸ் ரிலேட்டிவ் வீட்ல சாந்தி இருக்கிறதா போலீஸ்க்கு தகவல் வருது. தகவல் தெரிஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே மதுரைக்கு போன துடியலூர் போலீஸ் நைட்டோட நைட்டா சாந்தியை அரெஸ்ட் பண்ணி கோயம்புத்தூருக்கு கூட்டிட்டு வராங்க. அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி நைட்டு ஐஸ்வர்யாவும் ஹரியும் மெடிக்கலுக்கு மருந்து வாங்க போனதுக்கு அப்புறம் சாந்தி வீட்டு கதவை லாக் பண்றாங்க. இந்த டைம்ல ரெண்டு குழந்தையும் அழுதுட்டே இருந்திருக்கு. சாந்தியால ரெண்டு குழந்தையோட அழுகையையும் சமாளிக்க முடியல. குழந்தையோட அழுக சத்தம் சாந்தியோட மனநிலைய மாத்த ஆரம்பிக்குது. ஏற்கனவே மனநலம் சரியில்லாம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்த சாந்திக்கு இந்த அழுக சத்தம் கோவத்தை ஏற்படுத்துது. தலைக்கேறின கோவத்துல என்ன பண்றதுன்னே தெரியாம ஆரியனை அடிக்கிறாங்க. இப்போ ஆரியன் கூட கொஞ்சம் அழ ஆரம்பிச்சிருக்கான். இதனால கிச்சனுக்கு போன சாந்தி அங்க இருந்த கத்தியை எடுத்துட்டு வந்து தன்னோட பேரனோட பிரைவேட் பார்ட்ஸ கட் பண்றாங்க. வலி தாங்க முடியாம கதறி துடிச்சிட்டு இருந்த அந்த மூணு மாச கை குழந்தை இப்போ பரிதாபமா இறந்து போயிருக்கான். இதுக்கப்புறமா தன்னோட பேத்தி ஆரிகா ஸ்ரீய தூக்கி தரையிலேயே கீழே போடுறாங்க. தரையிலேயே பலமா தூக்கி போட்டதுல ஆரிகா ஸ்ரீயோட எலும்புல முறிவு ஏற்பட்டிருக்கு. இப்போ மயக்கத்துல இருந்த ஆரிகா ஸ்ரீயோட உடம்ப அழுக்கு துணியால சுத்தி அந்த கை குழந்தைய பாத்ரூம்ல இருந்த டாய்லெட்ல போட்டிருக்காங்க. ஆனா இப்போ ஹாஸ்பிட்டல்ல பல நாட்களா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்த ஆரிகா ஸ்ரீயோட ஹெல்த் கண்டிஷன் நார்மலா இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. சாந்தி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கறனால நீதிமன்றத்துல எந்த ஒரு தண்டனையும் வழங்கப்படல. தண்டனைக்கு பதிலா மனநல காப்பகத்துல வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. தன்னோட தாய் மனநலம் பாதிக்கப்பட்டவங்கன்னு தெரிஞ்ச ஐஸ்வர்யா தன்னோட ரெண்டு குழந்தைங்களையும் சாந்தி கிட்ட தனியா விட்டுட்டு போயிருக்க கூடாது. இப்போ மனநலம் பாதிக்கப்பட்ட சாந்தியால ரெண்டு குழந்தைங்களும் கொடூரமான முறையில தாக்கப்பட்டு பல சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்காங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவங்க கிட்ட குழந்தைய பாத்துக்க சொல்லி தனியா விட்டுட்டு போகாதீங்க. அவங்களோட மைண்ட் செட் எந்த டைம்ல எப்படி மாறும்னே தெரியாது. சோ மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை கூடவே இருந்து பத்திரமா பாத்துக்கோங்க. இந்த கேஸ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.